அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்தில் இருக்கோம். இன்றைக்கி இந்த சைட்டில் வந்து ஸ்லாப் ராடு போயிட்டுருக்கு. அதை பற்றின வீடியோ ஒன்று பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் படிக்கட்டு அடிச்சிருக்கிறோம், சென்ட்ரிங் அடிச்சிருக்கிறோம். அதில் வந்து சிசர் கட்டிங்க்காக அந்த டாப்பும் பாட்டமும் வந்து கிராஸ் ஆகிற பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி டாப் மேட்டு பாட்டம் மேட்டு வச்சு பெயிண்டிங் பண்ணால் அது அந்த சிசர் தெரியும், அதை எதுக்காக நம்ம சிசர் போடுறோம், இந்த விஷயங்கள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ கொடுக்கலாம். இப்போ நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு ஒரு லேண்டிங் போட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10வது ஸ்டெப்பில் நம்ம நிற்கிறோம். இதுலேயே இன்னொரு ஸ்டெப் ஒன்று வருது. 11வது ஒரு லேண்டிங் வந்து மொத்தத்தில் வந்து 23வது ஸ்டெப்பு மேலே போய் சேர்றோம். மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். செவுத்துல மார்க்கை போட்டு சென்ட்ரிங்லாம் அடித்தாச்சு. இப்போ வந்து கம்பி நம்ம எடுக்கணும், சிசர் கட்டிங் ராடு எடுக்கணும். இப்போ இங்கேருந்து பாட்டமாக வந்து அந்த ராடு இந்த இடத்துல எல் தேர்டு வரைக்கும் டாப்பாக வரணும். இந்த லேண்டிங்கில் டாப்பாக வர்ற ராடு பாட்டமாக கண்டினியூவாக மேலே வரைக்கும் போய் திரும்ப ரூஃபில் டாப் ராடாக போகணும். அப்போ அங்கே டாப்பு, இங்கேயும் டாப்பு, த்ரூ ராடு போடணும். அதுமாதிரி அங்கே பாட்டமாக வர்ற ராடு வெளில வந்து இந்த ஸ்லாபில் டாப் ராடாக வரணும். எவ்வளோக்கு வரணும்? இது மொத்தம் வந்து 11 அடி இருக்குது. அது 3ல் ஒரு பங்கு. இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். 11 அடிக்கு ஒரு அங்குலம் குறைவு இந்த டேப்பரு. அது 3 அளந்து வகுத்தோம்னா 3 அடி 8 அங்குலம் வருது. இந்த கோடை வந்து போட்டுக்கிறோம், மேலேருந்து கீழேருந்து போட்டுக்கிறோம். மார்க்கெலாம் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்மளுக்கு இந்த ஏற்கனவே போட்ட பீமில் டாப் ராடு ஸ்லாப் ராடு போகிறதுக்காக கேப் வச்சுருக்கோம். ஓகே. இப்போ இதில் பாட்டம் ராடை எடுத்து வளைச்சி போட போகிறோம். இந்த வளைக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இந்த பாட்டம் ராடு எந்த இடத்துல வந்து வளைஞ்சால் நம்மளுக்கு டாப் ராடாக மாறும், இந்த டாப் ராடு எந்த இடத்துல வளைஞ்சால் இந்த ஸ்லாபில் பாட்டம் ராடாக மாறும். இதே கண்டினியூவாக இந்த ராடு போய் எந்த இடத்துல வளையும் போது அது டாப் ராடாக மாறும். அந்த ஸ்லாபில் இருக்கிற பாட்டம் ராடு இங்கே வரும்போது எங்கே டாப் ராடாக வரும், எந்த இடம் அந்த பாயிண்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ சென்ட்ரிங் வந்து அடிச்சிடணும். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் ப்ராப்பரான மார்க்கிங் இருக்கணும். ப்ராப்பரான லெவலுக்கு சென்ட்ரிங் அடிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு மார்க்கிங் பண்ணுற வீடியோ நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அதனால் இன்னொரு சைடில் மார்க்கிங் பார்ப்போம். மார்க்கிங் நாங்கள் ஏற்கனவே பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ மார்க்கிங்காக பாட்டமுக்காக இந்த பாட்டம் எடுத்துகிட்டு போய் உட்கார வச்சாச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ கம்பி தான் நம்ம எடுக்க போகிறோம். சரிங்களா? பிட்டு கம்பி தான் வச்சு பண்ணியிருக்கேன் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. நாங்கள் இதிலேருந்து பாயிண்ட் எடுத்து கம்பிகள் கட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த ஸ்லாபுடைய பாட்டம் ராடு நம்ம பார்க்குறோம். பாட்டம் ராடு இங்கே ஏறி டாப்பாக ஏறி எது வரைக்கும் வரணும்? இந்த கோடு வரைக்கும் வரணும். இங்கே ஸ்லாபில் வந்து பாட்டம், டேப்பரில் வந்து டாப்பு. அது மாதிரி ஸ்லாபில் டாப்பு, இங்கே டேப்பரில் வந்து பாட்டம். அப்படி ஏறுறது தான் இந்த இடத்துல உங்களுக்கு சிசர் கிடைக்கும். ஒரு ராடு ஒரு ராடும் கிராஸ் ஆகிற இடம் கிடைக்கும். இப்போ வந்து பாட்டமில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 2 கவர் பிளாக்கு, இந்த பாட்டம் ராடுக்கு 2 கவர் பிளாக் மேலே வச்சு அதோடைய கவரை கழிக்கிறதுக்காக கவர் பிளாக் மேலே வச்சு ஒரு கம்பியை நீட்டிக்கிறீங்க.
ரெண்டு குத்துக்கள் எடுத்துக்கிறீங்க. எதனாலனா காயிண்ட்டுக்கான 5 இன்ச்சு, டாப்லேருந்து கவர் கழிச்சோம்னா 4 இன்ச்சு, 4 இன்ச்சுக்காக குத்துக்கள் எடுத்து இந்த டேப்பருக்காகவே குத்துக்கள், ரெண்டு குத்துக்கள் டேப்பருக்காக வச்சு அது மேலே ஒரு கம்பி. இது நீட்டான கம்பி இது வரைக்கும் எடுத்துக்கலாம். நம்ம அளவுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால தான் சின்ன கம்பி வச்சுருக்கோம். நம்ம நீட்டு கம்பியும் வச்சு ஃபுல் லென்த்தும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கம்பி வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது அங்கேருந்து தான் எடுக்கணும். நாங்கள் சின்ன கம்பி வச்சுருக்கோம். பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து மெஷர்மெண்ட் எடுக்கும்போது துருவாக எடுத்து அவுட்ரு கவர் கழிச்சு எடுத்துக்கணும். இப்போ அதுலேருந்து எடுத்து இந்த பாயிண்ட் இதுலேருந்து எடுத்து இந்த கோடு வரைக்கும் எடுத்தோம்னா நம்மளுக்கு பாட்டமும் டாப்பும் சேர்ந்தா ஒரே கம்பி நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ இந்த இடத்துல டாப்பாக இருக்கிறது இங்கே பாட்டமாகி திரும்ப போய் அங்கே போய் திருப்பி டாப்பாக மாறணும். ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கு வந்து இதுக்கு காயிண்ட்டு கணம் வந்து நம்மளுக்கு 6 சொச்சம் வருது ஒரு ஸ்டெப் இதில் இருக்கிறதால. அதனால் 4 இன்ச்சு கல் 1 இன்ச்சு கவர் பிளாக் வச்சுக்கும்போது 5, 6லேருந்து 1 கழிச்சா 5 வரதுனால அந்த கவர் பிளாக் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த கவர் பிளாக் மேலே ஒரு கம்பியை வச்சு இந்த சென்ட்ரிங்க்கு மேலே ஒரு பலகையை வச்சுட்டோம். கவருக்கு பதில் ஒரு கம்பி நீட்டுறதுக்காக இந்த பலகையில் இதை வந்து முட்டை வச்சுட்டோம். இந்த கம்பி வந்து இந்த பலகைக்கு மேலே ஒட்டிடும். அப்போ இந்த கவருக்கு மேலே இந்த ராடு இருக்குது. இந்த பாயிண்ட்டு தான் இந்த டாப்போடைய பாயிண்ட்டு. இது என்ன ஆகும், இதுலேருந்து நேராக ஏறி கடைசி வரைக்கும் போகுது. அது மேலே போய் அந்த கண்டினியூட்டி உங்களுக்கு காட்டுறேன். அப்போ இந்த பாயிண்ட் அளக்கிறதே அந்த அவுட்டர்லேருந்து எல் அடிக்கணும். 4 இன்ச்சு எல்லு ப்ளஸ்ஸு பீம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பாயிண்ட் அளந்து இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து திருப்ப நம்ம இப்போ மேலே போகிறோம். இப்போ நம்ம கீழே பாட்டமும் டாப்பும் சேர்ந்த ராடு கட்ராடு அளந்துட்டோம். இங்கே டாப்பில் வந்து பாட்டமாகி த்ரூவாக போகிற ராடுக்கு இந்த பாட்டம் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டோம். மே பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இப்போ மேலே போவோம். இப்போ மேலே வந்துட்டு என்ன பண்ணுறோம்னா அதே மாதிரி ரெண்டு ராடு எடுக்கிறோம். ரெண்டு ஆணி போட்டு நிற்க வச்சுருக்கோம் கல்லை, குத்துக்கல் 4 இன்ச்சு. ஏன்னா 5 இன்ச்சில் கழிச்சோம்னா நம்மளுக்கு இந்த ஸ்லாப் திக்னஸ் 4 இன்ச்சு தான், அது 5 இன்ச்சு தான். அது வந்து லேண்டிங்கு ஒரு படி ஹைட்டு வரும். இது வந்து ஃப்ளைட்டு 5 இன்ச்சு தான் வரும். ஃப்ளைட்டு 5 இன்ச்சில் 1 இன்ச்சு காயிண்ட் கணக்கு வச்சா 4 இன்ச்சு. அதுக்காக கம்பி மேலே டேரெக்டாக கல் மேலே கம்பி உட்கார வச்சுருக்கோம். ரெண்டு கல் ஆணி போட்டு நிற்க வச்சுட்டு அது மேலே ஒரு கம்பியை நிறுத்திருக்கோம். இது எது வரைக்கும் வரும் நம்மளுக்கு டாப்னாக்க இந்த மார்க்கு, இந்த எல் தேர்டு, இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே கோடு போட்டிருக்குது எல் தேர்டு 3ல் ஒரு பங்கு. இது வரைக்கும் தான் அந்த அளவு நம்ம நீட்டி வச்சுருக்கோம், அவ்வளோதான். இப்போ இந்த கம்பி பாயிண்ட்டை இதை அளந்துட்டு இந்த டாப் ராட் ரெடி பண்ண போகிறோம். இதில் இதை எடுத்து இப்போ எப்படி எடுத்துகிட்டு போனோம், இங்கே நேராக எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்லாபுக்கு வந்து கவர் பிளாக் வச்சுட்டோம். இந்த ஸ்லாபுக்கு கவர் பிளாக் வச்சு இந்த ஸ்லாபோடைய பாட்டம் மேட்டு மேலே ஒரு கம்பியை உட்கார வச்சுருக்கோம். இதுதான் நம்ம படிக்கட்டுடைய டாப் ராடு பாட்டமாக போகக்கூடிய இடம். பாட்டம் மேட்டுக்கு மேலே உட்காரணும். மேலே உட்கார வச்சு என்ன பண்ணுறோம், இழுத்துட்டு வந்து ஜாயிண்ட் அடிச்சிடும். இந்த பாயிண்ட்டு, இந்த ரெண்டும் சேர்கிற இந்த பாயிண்ட் தான் நம்மளுக்கு இந்த பாட்டம் டாப்பாக மாறக்கூடிய ஒரு ராடு. அப்போ இதை நம்மளுக்கு இங்கேருந்து நம்ம ஒரு 3 அடி இந்த பீமோட அவுட்டர்லேருந்து இந்த ஜாயிண்ட்லேருந்து 3 அடி நீட்டிட்டு ப்ளஸ்ஸு இந்த அளவை எடுத்துகிட்டு இதுக்காக ராடு எடுத்து இந்த கிராங்க் அடித்தா முடிஞ்சிச்சு. இப்போ அங்கேருந்து துருவா ஒரு ராடு வந்துட்டுருக்கு, துருவா வந்துகிட்டே இருக்குது. அது நேராக மேலே ஏறி நீட்டிட்டோம், மேலே நீட்டிட்டோம். இங்கே இந்த கவர் பிளாக் வச்சுருக்கோம் பாருங்கள். அங்கே பலகை வச்சுருந்தோம், இங்கே கவர் பிளாக் வச்சு அதை கண்டினியூ பண்ணுறோம். இந்த ராடு நேராக மேலே நீட்டி வச்சிட்டோம். நீட்டி வச்சுட்டு இங்கே ஸ்லாப் காங்கிட்டு கணம் வந்து 5 இன்ச்சு. அப்போ கல்லை வச்சுட்டு 4 இன்ச்சு ஆக்குறேன். ஏன்னா மேலேருந்து 1 இன்ச்சு கழிக்கிறதுக்காக ஒரு கல் குத்துக்கல் வச்சுருக்கேன். இங்கே ஒரு குத்துக்கல் வச்சுருக்கேன். இந்த கம்பி நீட்டிட்டேன். இந்த ரெண்டு கம்பியும் சேர்ற இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் தான் இந்த ராடை வளைக்கக்கூடிய பாயிண்ட். எங்கே வந்து மாறுது பாருங்கள், இதில் பீமெல்லாம் தாண்டி வந்து இந்த இடத்துல தான் இந்த பாயிண்டே வளையுது. அப்போ இந்த இடத்துல இதை வளைக்கும் போது தான் இந்த ராடு ஸ்ட்ரைட்டாக வந்து நேராக ஒரு டிகிரியில் நேராக கீழே போகும். இல்லைன்னா ரெண்டு தடவை மடக்கிற மாதிரி ஆகிடும். ஒரே இதில் மடக்கும் போது இங்கே வந்து சிசர் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்ம் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த ராடும் இந்த ராடும் தான் இந்த இடத்துல சிசர் மாதிரி வரும். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அளவுகளை வச்சா போதும். இப்போ எங்கே நீங்கள் படி அடிக்கணுன்னாலும் கீழே ரெண்டு ராடு பாட்டம் டாப் மாறுறது, டாப் பாட்டம் மாறுறது, மேலே ரெண்டு rod bottom top top bottom மாறுறது. இதை வச்சுட்டு இந்த பாயிண்ட் அளந்துட்டு அதுக்கப்புறம் இந்த துரு ராடு அளக்கும் போது என்ன பண்ணோம், இங்கேருந்து நம்ம ஒரு 3 அடி இந்த பாயிண்ட்லேருந்து 3 அடி சொல்கிறோம். ப்ளஸ் இந்த பாயிண்டில் டேப்பை பிடிச்சி அந்த பாயிண்ட் அந்த ரெண்டும் சேருது பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் அளந்துட்டு ப்ளஸ்ஸு அதுலேருந்து அந்த அவுட்டர் அளந்துட்டு ஒரு ராடு எடுத்து வளைச்சி கொண்டு வந்து சாம்பிள் வச்சு பார்த்துட்டு அது ஓகேனா அதே மாதிரி ராடை தொடர்ந்து அடிச்சுக்கலாம். இது ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட தொடர்ச்சியாக நம்ம அந்த ராடு வளைச்சி வச்சு கட்டுறதையும் உங்களுக்கு நம்ம காமிக்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுதான் நம்மளுக்கு வந்து லேண்டிங்லேருந்து டாப்பில் வந்து ஃப்ளைட்டில் பாட்டமாக மாறி திருப்பியும் நம்மளுக்கு ரூப் டாப்பில் டாப்பாக மாறக்கூடிய கம்பி தலை. இதுதான் ரூப் டாப்பில் வர காங்கு. இது மிடில் வரக்கூடியது. இப்போ இந்த ஷேப் பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு தெரியும். இது வந்து இப்படி வந்து ஒரே ஃப்ளைட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கரெக்டாக இப்படி மடங்கி ரூஃபில் போய்டுது. இந்த ராடு வளைச்சிட்டு இருக்கிற ராடு வந்து பாட்டமாக வந்து டாப்பாக மாறக்கூடியது. ரெண்டு செட்டு கீழே இருந்தும் அது மாதிரி இருக்குது, மேலேருந்து அது மாதிரி இருக்குது. இது ஒரு செட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
இது எத்தனை பீஸ்? 7 பீஸா?
ஆ, 7 பீஸ்.
6 தான் மார்க் பண்ணிருக்கேன். இதில் ஒன்று கட் பண்ணிக்கலாமா?
ஆ.
இப்போ இது வந்து அந்த ரூப் ஸ்லாபில் வந்து பாட்டத்துலேருந்து வந்து லேண்டிங்கில் டாப்பாக மாறக்கூடிய ராடு. ஃபஸ்ட் அடித்தது வந்து லேண்டிங்கிலேருந்து கீழே லேண்டிங்கிலேருந்து டாப்பாக மாறக்கூடியது. இது இந்த ரூஃப்லேருந்து வந்து ஃப்ளைட்டில் டாப்பாக மாறக்கூடியது. எடுத்துங்க எடுத்துங்க, அதையும் எடுத்துங்க. இப்போ வந்து நம்மளுடைய இந்த லேண்டிங்கில் ஃபஸ்ட்டு இது ஒரு லேண்டிங்கு, இது ஒரு லேண்டிங். இந்த லேண்டிங்குடைய பாட்டம் ராடு ரெடி பண்ணிட்டாங்க. பாட்டம் வந்து ஃப்ளைட்டில் டாப் ராடாக மாறக்கூடிய ராடு. அது வந்து இப்போ டாப்பில் இன்னும் பீஸ் ராடு போடல, அதனால சாய்ச்சிட்டு கிடக்கு. ஒரு ராடு பிடிச்சி காட்டுங்க, இப்படி பிடிங்க, மேலே தூக்கி காட்டுங்க, அமுத்தாதீங்க, இது மேலே தான் நிற்கும். அப்படி தான். நல்லா இப்படி நிற்கும். இதான் பொசிஷனு. இங்கே பாருங்கள், இந்த இது வந்துருச்சு. இப்போது இந்த பக்கம் கொஞ்சம் செவுரு போட்டிருந்தாங்க, அதான் கொஞ்சம் தட்டிட்டு அது சரி பண்ணியாச்சு. அந்த பக்கமும் ஏறுற மாதிரி இது வந்து பீமோடைய பாட்டமில் போகிற மாதிரி பண்ணியாச்சு. எப்போவுமே பாட்டம் ராடு போடும்போது, இந்த ஃப்ளைட்டில் வர ராடு போடும்போது அதோடைய டிஸ்ட்ரிபியூட்ரு அதுக்கு மேலே தான் போடணும். இப்போ போடுறது தான் கரெக்டான மெத்தடு. அதே மாதிரி டாப் ராடு போடும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் அடியில் தான் போடணும், அதுக்கு மேலே போடக்கூடாது. அதையும் நம்ம கவனிச்சிக்கணும்.
இப்போ நம்ம இந்த லேண்டிங்குடைய பாட்டம் மேட்டு கட்டி முடித்தோம். அது வந்து ஃபுல்லாக நின்றுட்டு பாருங்க, இந்த கம்பிகள் அனைத்தோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த இதோடைய டாப் மேட்டு இதில் மேலே பாருங்கள், சேராடு அடித்து, சேராடு தெரியுதுங்களா? சேராடு அடித்து அது மேலே வச்சு உட்கார வச்சு கட்டியாச்சு. கட்டிட்டு என்ன பண்ணுறாரு, பாட்டமில் ராடு வச்சு பாட்டமுக்கு இங்கே பாட்டமாக மாறுது, அங்கே டாப்பாக இங்கே பாட்டமாக மாறி ராடை டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு கட்டுறாரு பாருங்க.
என்னது? ஏன்? ஆ, என் வேலை தான். எப்படி இருக்கு?
இப்போ அதில் வந்து நம்மளுக்கு டாப் மேட்டு ஃபுல்லாக பெயிண்டிங் முடிஞ்சுது. அதோடைய பாட்டம் மேட்டு மேலே ஏறி ஃபுல்லாக வந்து இந்த இது வரைக்கும் பெயிண்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதோடைய டாப் மேட்டு ராடு போட்டுட்ருக்காரு. அது வந்து என்ன ஆகும்னா இங்கே பாட்டமாக வந்து இங்கே டாப்பாக மாறுது. உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இந்த ராடு பாருங்கள், இது மேலே நிற்கிது. இது இந்த பாயிண்டில் வந்து என்ன ஆகுதுன்னா கீழே போய் இந்த ராடு கீழே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க இந்த ராடு. இந்த ராடு இந்த ஸ்லாப் ராடுக்கு மேலே அடியில் போயிட்டுருக்கு. அதே அங்கே வந்து பாட்டம் ராடாக வர்ற ராடு என்ன ஆகுது, நேராக ஏறி இங்கே வருது பாருங்கள், வளைஞ்சு இந்த ஸ்லாப் ராடுலேயே மேலே வந்துடுது. இதுக்கு வந்து இந்த இடத்துல சேர் ராடு வச்சு தூக்கி கட்டணும். இந்த இடத்துல கொஞ்சம் படுத்துட்டு இருக்கு. இப்போ இந்த இடத்துல என்னாச்சு, அந்த கிராங்க் மேலே ஏறி இந்த கழுத்து ராடுக்கு மேலே வராமல் அடியில் போயிடுச்சு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ராடையும் அவுத்துட்டு கட்டி கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு மட்டும் பிட் ராடு, இந்த 4 ராடுக்கு மட்டும் டிஸ்ட்ரிபியூட்ரு.
படி 3 அடி தானே?
எப்பவும் டாப் மேட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் அடியில், பாட்டம் மேட்டுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் மேலே.
ஒரு 3 அடி, 3 ராடு, 3 அடி ஏறணும். 3 அடி எல்லாம் அடிச்சு கொடு.
இப்போ பாருங்கள், இந்த பாயிண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு எது சிசர்னாக்க இந்த ராடும் அந்த ராடு பீம்குள்ளே இருக்கிறதால அது அந்த ராடும் அந்த ராடு தெரியுது பாருங்கள். இதுதான் சிசர். இந்த ஒரு பாயிண்ட் சேர்றது பார்த்தீங்களா, இதுதான் சிசர் பாயிண்ட்டு.
ஏய் ஏய், ராடு வேணும் அந்த இதுக்கு.
பாட்டம் ராடு போயிட்டு டாப்பாகவும், அங்கேருந்து பாட்டம் ராடு வந்துட்டு இங்கே டாப்பாகவும் மாறக்கூடிய இடம். இதில் டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு சேர் ராடு வச்சோம்னா அழகாக அந்த கேப் எலிவேட் ஆகி நீட்டாக தெரியும் உங்களுக்கு.
ஏய், இதை என்ன அளவு எடுத்தீங்க? இது படிக்க.
பாட்டமில் அந்த சேர்லெல்லாம் வச்சு ஃபைனல் பண்ணியிருக்கு. இப்போ இந்த டாப்புக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு கட்ட போகிறாங்க. தூக்கி கட்டுங்க.
3 ராடா வேணும். முதலே.
இன்னைக்கு ராடு வெட்டினீங்களா இல்லையா? 5000 ராடு.
இப்போ அந்த இடம் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இங்கேருந்து பார்த்தா கூட நல்லா அந்த சிசர் தெரியுது பாருங்கள். அந்த பாயிண்ட்டு தான். அந்த பாயிண்ட் பாருங்கள், இந்த ராடு மாறுது பாருங்கள். இங்கேருந்து பாட்டம் ராடாக போயிட்டு அங்கே டாப் ஆகும். இந்த ராடு டாப்லேருந்து போயிட்டு அங்கே பாட்டமாக மாறுற இடத்துல அந்த ரெண்டு ராடும் சந்திக்குது பாருங்கள். அதை தான் நம்ம வந்து சிசர்னு சொல்கிறோம். இந்த கை வச்சு காமிங்க சார், சிசர் பாயிண்ட்டை ஒரு ஒரு இதில் எங்கே ஃப்ரண்ட்லேயே சார், உங்கள் இல்லை அங்கேயே உங்கள் இடத்துல காமிங்க. இந்த ஃபஸ்ட்டுலேயே இருக்கு பாருங்க. ஆ பாருங்க, அந்த பாயிண்ட் தான் நம்மளுக்கு சிசர். அதுக்கு அடுத்த பாயிண்ட் சார், அடுத்தடுத்த பாயிண்ட்டு பாருங்க. அது அதுக்கு அடுத்து அது, அதுக்கு அடுத்து அது, அதுக்கு அடுத்து இது, இன்னொன்று இது, இதுக்கு அடுத்து இது, இது எல்லாமே சிசர் பாயிண்ட்டு. ஸ்லாபில் டாப் வந்து ஃப்ளைட்டில் பாட்டம், அது மாதிரி ஸ்லாபில் பாட்டம் வந்து ஃப்ளைட்டில் டாப்பு, அவ்வளோதான். ரெண்டும் மாறுது ஆல்டர்னேட்டாக. அதனால அந்த இடத்துல மாறுற இடத்துல அந்த சிசர் உருவாகுது. இது எதனால் நம்ம இது பண்ணுறோம்னா, இப்படி ஒரு ஸ்லாபு டேப்பர் போய் திரும்புகிற இடத்துல இங்கேருந்து லோடு வந்து சர்ன்னு கீழே இறங்குது. இறங்கும் போது என்ன ஆகும்னா, அந்த வைப்ரேஷன்னால அந்த சிசர் பாயிண்டில் வந்து கிராக் டெவலப் ஆகும். அந்த ராடு வந்து மாறும் போது அந்த ராடில் போகிற லோடுனால கிராக் வர்றது தவிர்க்கிறது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி இந்த எல் தேர்டில் வந்து பார்த்திங்கன்னா லோடு அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் இங்கே டபுள் மேட் இந்த ரெண்டு இடத்துலையும். இங்கே சென்டரில் பாட்டமில் மட்டும்தான் லோடு இருக்கும். அதனால் பாட்டமில் மட்டும் கம்பி வர மாதிரி இங்கே ஸ்லாப்பில் எப்படி நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான். இதை பொறுத்த வரைக்கும் பாட்டம் ராடாக மெயின் ராடு வரும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் மேலேயும், டாப் ராடாக மெயின் ராடு வரும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் அடியிலையும் நம்ம பண்ணணும். சிசர் பொறுத்த வரைக்கும் பாட்டம் டாப்பாகவும் டாப்பு பாட்டமாகவும் மாறணும், அது அவசியம். அது வந்து ரெண்டு எந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக இருந்து எங்கே டேப்பர் மாறினாலும் அந்த இதில் நம்ம அப்படி தான் செய்யணும். இந்த ராடு வச்சு பார்த்து நம்ம பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி காலைல நம்ம உங்களுக்கு வச்சு காமிச்சோம், அதே மெத்தடில் இப்போ கம்பிக்கிட்டு முடிச்சாச்சு. இது வந்து ஒரு நாள் வேலை, காலையிலேருந்து இதை முடிச்சிருக்கிறாங்க. பக்காவாக இருக்குது. பக்கத்தில் இருந்து உங்களுக்காக இந்த வீடியோஸ் மேக் பண்ணி இந்த விஷயத்தை எடுத்திருக்கேன். இந்த கீழே போயிட்டு அந்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எல்லா பாயிண்ட்டுமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சேர் ராடெல்லாம் வச்சு க்ளீனாக சூப்பராக பண்ணியாச்சு. இதுதான் சேர் ராடுன்னு சொல்லுவோம். சேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ராடில் உட்காந்து இப்படி வந்து இங்கே போய் ரெண்டு ராடில் உட்காரோம். இது சேர் ராடு எதுக்குன்னா, இந்த மேட் வந்து கீழே அமுதாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேர், அதனால தான் இது சேர்னு சொல்கிறோம். சேர் ராடு இந்த மெத்தடில் அடித்து சேர் ராடையும் கம்பியில் வச்சு பெயிண்டிங் பண்ணிடணும். சேர் ராடு ஸ்லாபில் உட்காரக்கூடாது, பாட்டம் மேட்டில் தான் உட்கார வைக்கணும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழ் மேட், இது கீழ் மேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியும். அந்த கேப் இருக்குது பாருங்கள். இதான் வந்து நம்மளுக்கு ஃப்ளைட்டில் வந்து பாட்டம் கவர் இன்னும் வைக்கல, கவர் வைக்கணும். டாப் கவர் போக இது வந்து கரெக்டாக நம்மளுக்கு 3 அங்குலம் இருக்கும் இந்த வித்தியாசம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேர் ராடு வச்சு இந்த ராடை உட்கார வைக்கணும். சேர் ராடுனா இது இங்கே இருக்கு பாருங்க, இதான் ராடு, சேர் ராடு. சேர் ராடு வந்து எப்போவுமே 2 கம்பியில் உட்காரணும், கட்டு போட்டுடணும். இந்த மாதிரி மேலேயும் சேர்லையும் இதை கட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். ரெண்டு ரெண்டு சேரு மொத்தத்தில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே 2 சேரு, அங்கே ஒரு 4 சேரு கொடுத்து, அது மாதிரி அங்கே டாப்பில் ஒரு 2 சேர் கொடுத்து 2-3 சேரே கொடுத்துருக்காங்க. கொடுத்து அந்த இதை உட்கார வச்சாச்சு. இப்போ மேலே டாப்லேயும் கொடுத்துருக்கு. இங்கே வந்து பாருங்கள், இந்த கேப் பாருங்கள், கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு சிசர் வந்து இந்த இதில் ஷார்ப்பாக தெரியும் பாருங்கள். இந்த பாயிண்ட் தான் சிசர். அந்த பாயிண்ட் நேராக பாருங்கள், எல்லா ராடும் கரெக்டாக இருக்கா பார்த்தீங்களா? அனைத்து ராடும் ஒரே நேரில் இருக்குது பாருங்கள். அப்படியே இப்படி மாற்றி பாருங்கள், ரொம்ப நல்லா நீட்டாக வந்திருக்கு, கரெக்டாக இருக்குது. இந்த பாயிண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது தான் இதில் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்ட் ஒன்றும் இந்த பாயிண்ட் ஒன்றும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நான் வந்து சொன்னது, இந்த இடத்துல வந்து இந்த பாட்டமுக்கு கவர் பிளாக்கும் இங்கே வந்து செங்கலும் வச்சோம். அது மாதிரி இங்கே வந்து கவர் பிளாக்கும் இந்த ராடுக்கு செங்கலும் வச்சோம். அப்போ வந்து ஒரு 8 செங்கல், 8 கவர் பிளாக்கு, 8 பிட்டு கம்பி இருந்ததுன்னா நம்ம இந்த கிராங்க் பாயிண்ட்டு, இந்த சிசர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம பக்காவாக கட் பண்ணி வளைச்சி கொண்டு வந்து ஒரே இதுலேயே நம்ம இது வந்து சக்ஸஸாக கட்டிட முடியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப அதை நிமித்தி வளைச்சி இந்த அளவுக்கும் வராது. மேட் வந்து படுத்துகிட்டு இருக்கும், சிசர் வேறு இடத்துல வரும். இந்த பாயிண்ட் பாருங்கள், அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அந்த வேலையோட இது. இதுக்கு தான் நம்ம இவ்வளோ நேரம் இதை மெனக்கெட்டு இதை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த விஷயம் உங்கள் சைட்லேயே நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். எல்லா படிக்கட்டுலேயுமே நம்ம இந்த மாதிரி ஃப்ளைட்டு செடிக்கிற ஃப்ளைட்டு எல்லாத்துலேயும் சிசர் போட முடியும். செயின் படியில் சிசர் வர்றது ரிங் ரிங்காக வரும். அதனால் இந்த மெத்தடில் செய்யும் போது டாக் லிக்டு பண்ணுறீங்களோ, ஃப்ளைன் ஸ்ட்ரைட் பண்ணுறீங்களோ, எது பண்ணாலும் சிசர் அப்படிங்கிறது முக்கியம். அதனுடைய விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல வர கிராக், இந்த கம்பியில் வர லோடை வந்து லோடுனால ஏற்படுற கிராக்கை வந்து தவிர்க்கிறதுக்கு இந்த சிசர் தேவைப்படுது.
அந்த சைடில் அடிச்சு, அந்த சைடில் அடிச்சு விட்ரு. ஸ்டெப்பில் ரெடி பண்ணி வச்சிரு. நாளைக்கு இந்த சிவர் வைக்க சொல்லிடுறேன். திங்கக்கிழமை காலைல வந்து அந்த படி ஸ்டெப்பை மட்டும் மார்க் பண்ணி வச்சு விட்ருவான். ஓகேவா? சரி.
முடிஞ்சிச்சு, பெயிண்டிங் முடிஞ்சுது, கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது எல்லாமே. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எப்படிங்க சார் இருக்குது? படிக்கட்டு கம்ப்ளீட் பெயிண்டிங் முடிஞ்சுது, நல்லா நீட்டாக வந்திருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரூஃபும் ஸ்லாப் வந்து பெயிண்டிங் போயிட்டுருக்கு, அது தனியாக வீடியோவும் எடுத்துருக்குறோம், அதையும் நீங்கள் பாருங்கள். இது முடிச்சதுக்கப்புறம் ரூஃப் அன்றைக்கி க்ளீனான ஸ்லாப் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு வீடியோ பார்த்துருப்பீங்க. படிக்கட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, அருமையாக இருக்குது, எல்லாருக்குமே ரொம்ப திருப்தியாகவும் இருந்தது. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் வேலைகள் செய்யணும், ஒரு திருப்தியான வேலை பண்ணித்தரணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ட்ராயிங்ஸ் வேணும், பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணாலும் கூப்பிடுங்க, சூப்பராக செஞ்சு தரலாம். செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் கன்சல்டிங் வேணும், இந்த மாதிரி ஐடியாஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பரோடையும் பகிர்ந்துக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
படி தொங்கன மாரி.